New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில சக்தி சரவணன்.
வணக்கம்.
நான் ரெண்டு பேரும் இந்த வீடியோல விமர்சன விவாதம் நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிற படம் அஸ்திரம்.
அஸ்திரம். ம்.
அதாவது ஒரு அஸ்திரத்தை, பிரம்மாஸ்திரம் மாதிரி ஒரு அஸ்திரத்தை வீசி எதிராளிய வீழ்த்துறது.
பிரம்மாஸ்திரம் மாதிரி. ம். ம். வீழ்த்துறது. ம்.
இந்த படத்துல வந்து ஹீரோ என்னன்னா ஒருத்தங்களா
இந்த படத்துல நம்மள வீழ்த்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்ல, உண்மையா அவர் வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
ஷாம் நடிச்சிருக்காரு ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ஆமா ஆமா.
இந்த படம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டியது.
ஆமா ஆமா.
அப்புறம் பத்திரிகையாளர்கள் நல்ல ரிவ்யூலாம் சொன்னாங்க அவங்க கிட்ட, வெளியில் இந்த படம் கொடுத்துட்டு. அப்போ வந்து 10ஓட 11 வர வேண்டியது.
ம்.
இப்போ 4-5 படங்களோட ஒன்னா வெளியில வந்திருக்குது.
இல்ல இல்ல, இப்போதான் ரொம்ப பெரிய படம் இதுதான் இந்த வாரம்.
இதுதான் பெரிய படம் இல்லையா, அஸ்திரம். ஷாம் தான் ஹீரோ.
ஹீரோ.
அவரோட இன்னும் சிலர் இருக்கிறாங்க முக்கியமான கேரக்டர்.
ம். ம்.
ஹீரோயின் யாரு? ஹீரோயினை பார்த்துருவோமா? பெஸ்ட் Movies பேனர்ல இந்த படத்தை வந்து தன சண்முகமணி அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு.
10 வருஷம். ம். ம்.
கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஜேனர்ல இந்த படம் உருவாகி இருக்குது.
ஓ.
இந்த படத்துல ஷாம் கதாநாயகன்.
ம்.
என்ன இது வந்து அரவிந்த் ராஜகோபாலுங்கிற அறிமுக இயக்குனர் தான் இயக்கி இருக்கிறாரு.
ம். ஓ, சரி சரி சரி.
இவங்க கூட நிரா தான் ஹீரோயின் நிரா.
ரொம்ப திங்க் பண்ணி. ஆ. மீரா. ஓ.
இதுல வந்து நிழல்கள் ரவி, ஜீவா ரவி, அருள் டி சங்கர் மற்றும் இது இல்லாம ஒரு அறிமுக நடிகர் ரஞ்சித், அவர் தான் அந்த பிரதர் கேரக்டர்னு நினைக்கிறேன் நடிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ஓ. ம்.
என்ன கதைன்னா, பெரிய வசதியான வீட்டு பிள்ளை, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி, ஊட்டி தான் நினைக்கிறேன், ஊட்டி அந்த ஏரியாவில் வசிக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
எஸ்டேட்டு ஓனரு. இந்த பையனுக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம ஜீவா ரவியோட பசங்க தான் அவங்க.
ம். அம்மா சின்ன வயசுல சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க.
சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாத்துலயும் வின் பண்ணணும், நாம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு.
ம். ம். தோல்வியே இருக்கக்கூடாது.
அதுல ஒரு பையன் அதை அப்படியே கேட்ச் பண்ணிக்கிறான்.
கேட்ச் பண்ணிக்கிறான்.
தம்பியே இவனை தோக்கடிச்சிட்டான்னு செஸ் போர்டுல அவனை தீர்த்து கட்டுறான்.
ம். திட்டி
தம்பி இவன் அடிச்ச எல்லாம் செத்தானா உயிரோட இருந்தானா.
இருந்தானா?
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தொடர் சைக்கோ கொலைகள் நடக்குது.
கொலை. ஆ.
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா இவனுக்கு அந்த லிங்க் வருது.
யார்?
இவன் தானா வேற யாருமா?
ஆ.
இவனை ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் வந்து ட்ரீட் பண்றாரு.
ம்.
அவர் தான் நிழல்கள் ரவி, ருத்ரன்ற பேர்ல.
ஆமா ஆமா.
உண்மையாவே நிஜத்துல ருத்ரன் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் வந்து ஃபேமஸா இருக்காரு.
இருக்காரு. ஆ.
ஸோ இவருக்கு அந்த பேரை வச்சிருக்காங்க. ருத்ரன்னாலே நமக்கு மனோதத்துவம் ஞாபகம் வந்துடும்.
மனத்தத்துவம். ஆ.
ஸோ அதை வச்சிருக்கனால கேட்சிங்கா இருக்குது.
ம்.
இப்போ அந்த பையன் என்ன பண்றான்னா, தன்னை பழி வாங்கின, தன்னை யாராரு காட்டி கொடுத்தா தோக்கடிச்சா இந்த கொலையை தம்பியை கொண்டு ஒரு பாறையில இருந்து தூக்கி போடுறான்.
யார் யாரு போய் தோக்கடிச்சாங்களோ. ம். ம்.
அதான் ஒருத்தன் பார்த்துட்டு போய் போலீஸ்ல சொல்லிடுறான்.
சொல்லிடுறாங்க.
அந்த போலீஸ் வந்து இவனை பிடிச்சது காரணமா இருந்தவர் பின்னாடி அந்த இவனை காட்டி கொடுத்தான்ல ஆபீசரா வராரு,
ம். அவரே போலீஸ் ஆபீசர். அவரே இந்த கொலைங்களை இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு.
இன்வெஸ்டிகேஷன் ஆபீசராகவும் வராரு.
ஆ.
இவனுக்கும் அவனுக்கும் டக்கா பாரு.
ம்.
இறுதியில யார் ஜெயிச்சா?
ஜெயிச்சாங்க.
ஆமா, எல்லாரையும் மாதிரி போலீஸ் ஆபீசரையும் கொன்னானா, நம்மையும் கொன்னானா, என்ன பண்ணா அப்படிங்கறத வித்தியாசமாவும் விறுவிறுப்பாகவும் கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 இந்த அஸ்திரமா குடுத்துருக்காங்க. ஆ.
அஸ்திரம் இது ஒரு மாதிரி புதுவித சாஸ்திரம்னு சொல்லலாம்.
ஆ. ஆமா, ஆமா.
இந்த அஸ்திரம் வீசி இருக்கிறாங்க.
ஆமா. ஆனா உண்மையிலேயே சொல்ல போனா ஷாம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு.
நல்லா நடிச்சிருக்குது, நல்லா நடிச்சிருக்குது
ஆமா, ஆமா. இந்த கொலை யார் பண்ணது அவரும் இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு, பண்றாரு, பண்றாரு. கடைசியில தெரியுது அவருக்கும்.
தலைவா. அப்புறம் ஒரு 2 மணி நேரம் படம் பண்ண வேணாம் தலைவா.
ம்.
நிழல்கள் ரவி எப்ப பாக்குற ஃபர்ஸ்ட் நமக்கு நிழல்கள் ரவி மேல காட்டுறாங்க.
ஆமா.
அடுத்து அந்த அருள் டி சங்கர், ரஞ்சித் இவங்க மாதிரிலாம் காட்டுறாங்க.
அவர் ஆமா. ம்.
ஏன்னா கிளைமாக்ஸ்ல ஷாமுக்கு அவனுக்குமான லிங்க் என்னன்னு சொல்லி படத்தை முடிக்கிறப்போ அஸ்திரம் ஒரு மெகா அஸ்திரமா ஆயிடுது.
ம். ஓகே.
உண்மையாவே இந்த படம் வந்து, இந்த படத்தை வந்து நான் சொன்ன மாதிரி அவர் தானா சண்முகமணி வித்தியாசமா பெரிய பொருட்செலவுல பண்ணியிருக்கிறாரு.
ம். ம். அவர் தான் தயாரிப்பாளர். ம்.
அதாவது இண்டோர் தான் பண்ணாரையா, ஆனாலும் அதுல இந்த செட்லாம் பிரமாதமா இருக்கு.
ம். கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமா இருக்கு. ம்.
ஊட்டியில ஷூட்டிங்கு, கொடைக்கானல் ஷூட்டிங்னாலே காஸ்ட் இல்ல, நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
காஸ்ட். ஆமா. ம்.
அது மாதிரி அரவிந்த் ராஜ்கோபால் வித்தியாசமா யோசிச்சிருக்கிறாரு, அதை விறுவிறுன்னு திரையில காட்டியிருக்கிறாரு.
ம். ம்.
ஆனா இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா இந்த படத்துக்கு வந்து அது பலவீனம்.
ம்.
இப்படியே நடக்கலாம்னு யோசிச்சோம்னு வச்சுங்க ரசிகர்கள், அதுதான் பலம்.
அதுவே பலம்.
இந்த படத்தோட ஒளிப்பதிவு, மியூசிக் எல்லாமே சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருந்தது.
உண்மையா அஸ்திரம் உங்களுக்கு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த வாரம் அப்ப பாருங்க.
ஃப்ரீயா இருந்தீங்கன்னா தியேட்டர்ல போய்.
ஏன்னா பழைய படங்கள் நிறைய போட்டு போட்டு ரிலீஸ் ஆகிருக்குது.
ஆமா, ஆமா.
பாஸ் என்கிற பாஸ்கரன், பகவதியா, நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த வாரம்.
பகவதி.
அது என்னமோ தெரியல, இந்த தேதியை விட்டு வச்சுட்டாங்க.
ஆமா.
ஒரு 2-3 படம் தான் ஸ்ட்ரெயிட் தமிழ் படம். அதுல மெயினான படம் இது ஒண்ணு, இது ஒண்ணு டிராமா ஒண்ணு, 2 படம் தான்.
ஆமா. இந்த படம் தான். ஆமா, ஆமாமா.
இந்த 2 படத்துல நீங்க வந்து 2 படத்தையுமே பார்க்கலாம்.
ம்.
நேரம் இருந்தா பாருங்க. இல்ல பழசுதான் பிடிக்கும்னா போங்க.
ம். <laughs>
இதுங்களும் பழைய முதல்ல புதிய கல்லு அப்படின்னு நினைக்கிறவங்க பழைய படத்துக்கே போங்க.
போக.
ஆனா இந்த படங்களை புது படங்களையும் வாழ வைக்க பாருங்க அப்படின்னு சொல்லி விடைபெறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.